தீமைக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று நமக்கு போதித்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தீமைக்கு துணை போகாதே. எட்டாம் ஹென்றி இங்கிலாந்தை ஆட்சி செய்த காலம் அது. திருச்சபையின் சட்டத்திட்டங்களில் அரசு அதிகமாக தலையிட்டது. குருக்கள் தங்கள் பணிகளை சரிவர கவனிக்க முடியவில்லை. தாமஸ் மூர் நேர்மையானவர். தந்தை ஒரு நீதிபதியானதால் மூர் சகல ஒழுக்கங்களிலும் முறைப்படி வளர்க்கப்பட்டார். ஆழ்ந்த இறை பக்தி உள்ளவராகவே வளர்ந்தார். கர்த்தூசியன் என்ற மடத்தில் இணைந்து நான்கு ஆண்டுகள் வேத நூல்களை தெளிவாக படித்தார். தேவ அழைப்பை உணர்ந்து கொண்ட பின்னர் திருப்பணிக்கு தன்னை முற்றிலும் அர்ப்பணித்தார். பொது வாழ்விலும் பல உயர்வுகளை பெற்றார். எட்டாம் ஹென்றி மன்னரின் நண்பராகவும் திகழ்ந்தார். பக்தியில் நாளுக்கு நாள் சிறந்தோங்கி வளர்ந்தார். நாள்தோறும் நான்கு முதல் ஐந்து மணி நேரமே தூங்குவார். பிற நேரங்களை வேதம் வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலுமே செலவிட்டார். இது தாமஸ் மூரின் வாழ்க்கையின் முன்புறம். தாமஸ் மூர் தனக்கென்று பணம் சேமித்ததில்லை. ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் தாராளமாக உதவி செய்தார். எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையுடன் காணப்படுவார். நகைச்சுவை உணர்வு நிரம்ப பெற்றவர். இவ்வாழ்க்கை தொடரலாயின. எட்டாம் ஹென்றி அரசன் தம் முதல் மனைவியை தள்ளிவிட்டு வேறே திருமணம் செய்ய போகும் அறிவிப்பு திடீரென வெளிப்பட்டது. மேலும் தானே திருச்சபையின் தலைவர் என்றும் அறிவித்தான் எட்டாம் ஹென்றி அரசன். எனவே திருச்சபை சட்டத்திட்டங்களுக்கு எதிராக செயல்பட்ட அரசனை தாமஸ் மூர் வெளிப்படையாகவே எதிர்த்தார், கண்டித்தார். அரசாங்கத்தில் தான் வகித்து வந்த பதவியிலிருந்தும் விலகினார். இதனால் ஆத்திரமடைந்த அரசன் இவரை சிறையில் அடைத்தான். பதினைந்து மாத சிறை வாசத்திற்கு பின்னும் அரசனின் விருப்பத்திற்கு ஒத்துழைக்காததால் ஜூன் மாதம் ஏழாம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தலை வெட்டப்பட்டு உயிர் துறந்தார். சிரச்சேதம் செய்யப்பட்டார். அன்பரே, தீமையான காரியங்களுக்கு எதிர்த்து நின்று நீதியை நிலைநாட்ட நாம் விரும்புவோமா? நாம் வெள்ளிய இறகு மெத்தையில் பயணம் செய்து விண்ணகம் சென்றடைய நினைக்கக்கூடாது என்று தாமஸ் மூர் கூறியிருக்கிறார். ஆண்டவரே, தீமைக்கு துணை போகாத நல்ல வாழ்வையும் நன்மையே செய்யும் நல்ல சிந்தையையும் எங்களுக்கு தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.